ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சம்சுல். Thoothukudi யில் இருக்கிற ஸ்டெர்லைட் ஆலை வர்ற 15 நாளைக்கு இயங்காதான். ஸோ அது சம்மந்தமான ஒரு சின்ன தகவலை தான் இப்போ நம்ம ஷேர் பண்ணிக்க போகிறோம். Thoothukudi யில் இருக்கிற ஸ்டெர்லைட் ஆலையில் தாமிரம் உற்பத்தி பண்ணுறாங்க. இதனால அந்த ஆலையினால் அந்த பகுதி மக்கள் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அவங்களுக்கு பாதிப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதனால் இந்த ஆலையை கண்டிப்பாக மூடணும் அப்படின்னு Thoothukudi மாவட்ட மக்கள் எல்லாருமே போராடிட்டு வர்றாங்க. இந்த போராட்டம் கடந்த 2-3 வாரங்களாக தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் போராட்டம் தீவிரமடைகிற அந்த நேரத்தில் ஆலையை வர்ற 15 நாளைக்கு மூட போகிறாங்களா, என்ன காரணத்துக்காண்டி மூட போகிறதா அறிவிப்பு வெளிவந்திருக்கு அப்படின்னா, இந்த ஆலையை பராமரிப்பு பணிக்காண்டி மூட போகிறதா அறிவிப்பு வெளிவந்திருக்கு. இந்த அறிவிப்பு மக்கள் மத்தியில் சற்று சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. 15 நாளுக்கு அப்புறம் தங்களுடைய கோரிக்கையை இந்த ஆலை ஏற்றுக்கிட்டு மூடுவாங்களா, இல்லைனா பிரச்சனை தொடர்ந்துக்கிட்டே இருக்குமா அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இப்போ அமைஞ்சிருக்கு.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.